ஹாய் காய்ஸ், இன்றைக்கு வந்து அலி எக்ஸ்பிரஸில் வந்து கொஞ்சம் திங்ஸ் வந்து ஆர்டர் பண்ணி எடுத்திருந்தேன். அது வந்து ஆஃபர் மூலமாக தானே எடுத்திருந்தேன். கோயின்ஸ் மூலமாக யூஸ் பண்ணி, கோயின்ஸ் இல்லாமலே யூஸ் பண்ணி எடுக்கலாம். அது ஒரு ஆஃபர் மூலமாக தான் இருக்குது. 20% ஆஃபரில் வந்து நான் கொஞ்சம் திங்ஸ் வந்து வாங்கியிருக்கேன். எனக்கு பிடிச்ச மாதிரி இயரிங்ஸ், ஐஷேடோ பேலட் அப்படின்னு சின்ன சின்ன திங்ஸ்கள் வந்து வாங்கியிருக்கேன். ரொம்ப ரொம்ப சீப்பான ப்ரைஸில், இதுக்கு மேலே குறைக்க இயலாத அளவுன்ற மாதிரி கொஞ்சம் திங்ஸ்கள் வந்து வாங்கியிருக்கேன். இப்போ வாங்க வீடியோக்குள்ள போகலாம். ஃபர்ஸ்ட்டு வந்து இந்த ஒரு ஐஷேடோ பேலட் தான் வாங்கினேன். இந்த ஐஷேடோ பேலட் வந்து என்ன பிராண்டுன்னு சொன்னால் HLLR brand தான் இது. இதில் வந்து 9 கலர்ஸ் வருதுன்னு சொல்லியிருக்கு. இது அந்த ஷைனிங் எல்லாம் சேர்ந்த மாதிரியான ஒரு ஐஷேடோ பேலட் தான். இது கொஞ்சம் எனக்கு பிடிச்சிருந்த மாதிரி இருந்தது. அதோட வந்து சீப் ப்ரைஸாகவும் இருந்துச்சு. ஸ்ரீலங்கா ப்ரைஸுக்கு வந்து 190 ரூபா அப்படின்னு இருந்துச்சு. இந்தியன் ப்ரைஸுக்கு வந்து 50 ரூபா அப்படி வருது இந்த ஐஷேடோ பேலட். உடைஞ்சு போயிட்டு பார்த்தீங்களா, இந்த இதில் இருக்கிற கலர் வந்து உடைஞ்சு இங்கால வந்துட்டு நான் யூஸ் பண்ணி காட்டுறேன். இந்த கலர் கையால் நான் யூஸ் பண்ணுறேன், ப்ரஷ்ஷால் யூஸ் பண்ணி எடுத்த உடனேயே நாங்கள் ஐஷேடோக்கள் யூஸ் பண்ணும்போது இங்கேருந்து யூஸ் பண்ணாமல் இங்கேருந்து யூஸ் பண்ணுறதா நல்லா. ஐஷேடோ மட்டும்தான் யூஸ் பண்ணியிருக்கேன். ஐலைனர், மஸ்காரா, காஜல் எதுவுமே யூஸ் பண்ணல. பட் கலரை பாருங்க. நெக்ஸ்ட் ப்ராடக்ட் வந்து ஐலைனர் பென்சில் தான் நான் வாங்கியிருக்கேன். இது வந்து வாட்டர் ப்ரூஃப்னு சொல்லியிருக்கு. இந்த ப்ரைஸ் வந்து 150 ரூபா. அதாவது இந்தியன் ப்ரைஸுக்கு வந்து 40 ரூபா அப்படி இருக்கும். இப்படி இருக்கு. இப்போ வந்து யூஸ் பண்ணி பார்ப்போம் இது எப்படி இருக்குன்னு. உங்களுக்கு தெரியுதா? நல்ல டார்க்காக இருக்குது. அப்ளை பண்ணும்போதும் நல்ல இந்த ஜெல் மாதிரி இருக்கும்போது சீக்கிரமாக வந்து அப்ளை பண்ணப்படுது. அப்புறம் வந்து கீழே காஜலாவும் வந்து இதை யூஸ் பண்ணி பார்க்குறேன். உண்மையிலேயே எனக்கு இந்த ஐலைனர் பென்சில் வந்து ரொம்ப ரொம்ப பிடிச்சிருக்கு.
இது வந்து வாட்டர் ப்ரூஃபாண்டு இப்போ வந்து செக் பண்ணி பார்ப்போம். அடுத்ததாக வந்து ஒரு இயரிங்ஸ் வந்து ஆர்டர் பண்ணி எடுத்திருந்தேன் நான். இதோட ப்ரைஸ் வந்து 80 ரூபா ஸ்ரீலங்கா ப்ரைஸுக்கு. இந்தியன் ப்ரைஸுக்கு வந்து ஒரு 25 ரூபா அப்படி இருக்கும். ஸோ இதுவும் வந்து நான் எல்லா திங்ஸுமே வந்து நான் ஆஃபரில் தான் வாங்கினேன். எல்லாமே 70% அப்படி ஆஃபரில் தான் வாங்கினேன். இது பார்க்க ரொம்ப க்யூட்டாக இருந்தது. ஒரு ஃப்ளவர் வந்த மாதிரி, கீழே வந்து ஒரு பேர்ல் இருக்கிற மாதிரி. இது வந்து ஒரு கொரியன் ஸ்டைல் வந்து இயரிங்ஸ் தான். எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சிருந்தது. ப்ரைஸும் வந்து நல்ல ஒரு குறைவாக இருந்தா போல உடனே வந்து நான் வாங்கிட்டேன். இப்போ நான் இது போட்டு காட்டுறேன். நெக்ஸ்ட் வந்து ஒரு பிரேஸ்லெட் வாங்கினேன். இது கொஞ்சம் ட்ரெண்டாக போய் கொண்டிருக்கிற மாதிரி இருக்கு. நிறைய பேர் வந்து இந்த பிரேஸ்லெட் வந்து யூஸ் பண்ணினேன். ஸோ இதையும் நான் வாங்கினேன். இதுவும் வந்து நல்ல ஒரு ஆஃபர். இதுவும் வந்து நல்ல ஒரு ஆஃபரில் தான் போயிருக்கு. இதுவும் வந்து 70% ஆஃபர் தான். இதுன்ற ப்ரைஸ் வந்து 85 ரூபா, 80 ரூபா அப்படி தான் இருந்துச்சு. நான் நினைக்கிறேன் இந்தியன் ப்ரைஸுக்கு வந்து 25 ரூபா அப்படி இருக்கும். ஆனால் இது நல்ல லாபம் மட்டும் நினைக்கிறேன். இது கொஞ்சம் நல்ல ட்ரெண்டாக போய் கொண்டிருந்தா போல இதை நான் வந்து வாங்கினேன். ஸோ நான் போட்டு காட்டுறேன். அடுத்தது வந்து ஒரு இயரிங்ஸ் தான். இதுவும் வந்து கொரியன் ஸ்டைல் இயரிங்ஸ் தான். இதோட ப்ரைஸ் வந்து 90 ரூபா. 90 ரூபாண்டா இந்தியன் ப்ரைஸுக்கு வந்து 30 ரூபா அப்படி வரும். இதுவும் வந்து 70% ஆஃபரில் தான் எடுத்தேன். பார்க்க நல்ல க்யூட்டாக இருந்த மாதிரி இருந்துச்சு. ஏன்னா கொஞ்சம் இந்த பாக்ஸ் மாதிரி வர இயரிங்ஸ்கள் வந்து எனக்கு கொஞ்சம் பிடிக்கும். என்ன சொன்னால் எனக்கு கொஞ்சம் அது வடிவாக இருக்கிற மாதிரி எனக்கு ஒரு ஃபீலாக இருக்குது. ஸோ இதுவும் வந்து வாங்கியிருந்தேன். போட்டு காட்டுறேன் இது.
இன்னொரு விஷயம் வந்து அலி எக்ஸ்பிரஸ்ல வந்து சும்மா நார்மலாக நாங்கள் ஆர்டர் பண்ணி எடுக்கிறத விட கொயின்ஸ் மூலமாக எடுக்கும்போது கொஞ்சம் நமக்கு இன்னும் நல்ல லாபமாக இருக்கும். கொயின் சேர்த்து தான் எடுக்கணும் அப்படின்ட்டு இல்லை. அதில் வந்து அலி எக்ஸ்பிரஸ்ல வந்து அக்கௌண்ட்ன்ற ஒரு கிளிக் பண்ணி அதில் வந்து கொயின்ஸ் மூலமாக எடுக்கும்போது நமக்கு நிறைய திங்ஸ் இருக்குது. நமக்கு தேவையான திங்ஸையும் வந்து நாங்கள் சர்ச் பண்ணி பார்க்கலாம். இப்போ இயரிங்ஸோ லிப்ஸ்டிக்கோ எல்லாமே இருக்குது. பட் நல்ல ஒரு ஆஃபரில் வந்து எடுக்கலாம். எந்த நேரமே ரெகுலராக வந்து ஆஃபரை நாம் அடிக்கடி பார்த்து கொண்டிருந்தால் இன்னும் இதை விட கழிவான ஒரு திங்ஸுகள் வந்து, அதாவது இதை விட ஒரு ஆஃபரான நல்ல ஆஃபர் சில டைம் வந்து 95% ஆஃபரும் வந்து போகும். அது வந்து எல்லா திங்ஸும் வந்து அது போகாது. நெயில்ஸ் வந்து அதாவது கொஞ்சம் அந்த கொரியன் ஸ்டைலில் வந்து போ வச்ச மாதிரி கல்லுகள் அப்படி இருக்கிற மாதிரி அந்த ஸ்டைலில் வந்து நெயில்ஸ்கள் போகும். அது கிட்டத்தட்ட ஒரு 25 ரூபா, அதாவது ஸ்ரீலங்கா ப்ரைஸுக்கு வந்து 25 ரூபா 30 ரூபா அப்படி போகும். அதாவது இந்தியன் ப்ரைஸுக்கு வந்து 7 ரூபா 8 ரூபாயா அந்த நெயில்ஸ் வந்து இருக்கும். நல்ல லாபமா இருக்கும். நான் சிலது வந்து அது வந்து நான் ஆர்டர் பண்ணி உங்களுக்கு வந்து காட்டுறேன் என்ன மாதிரி இருக்கு. வந்து இந்த லிப்ஸ்டிக் தான் வாங்கினேன். இந்த லிப்ஸ்டிக் வந்து கொஞ்சம் எனக்கு தெரியும் சின்ன பேக்கெட்டாக தான் இருக்குமன்றது எனக்கு தெரியும். பட் இவ்வளவு சின்ன பேக்கெட்டாக இருக்குமென்று நான் எதிர்பார்க்கல. இதுல வந்து 18 கலர் வந்து இருக்கு இந்த லிப்ஸ்டிக்ல. 18 கலர் வந்து வேற வேற கலர் தான், ஒரே கலர் இல்லை. ப்ரூஃப் சொல்லியிருக்கு, லாங் லாஸ்டிங் சொல்லியிருக்கு. நான் இது இப்போ இதுல வந்து ஒரு லிப்ஸ்டிக்கை வந்து உங்களுக்கு நான் யூஸ் பண்ணி காட்டுறேன். இதுல வந்து பேக்கிங் உடைக்கிறதுக்கு வந்து இப்படி இது கொடுத்துருக்காங்க. இது ஒரு லிப்ஸ்டிக்கை சூஸ் பண்ணி எடுத்து இந்த கலரை வந்து நான் யூஸ் பண்ணி பார்க்குறேன் அப்படி இருக்காண்டு. இதுன்ற ப்ரைஸ் வந்து 300, எனக்கு சரியா ஞாபகம் இல்லை, 350 ரூபா அப்படித்தான் வரும். 330 ரூபா, சரி 350 ரூபா அப்படி வரும். இது வந்து நம்பர் 5. இதை நான் யூஸ் பண்ணி பார்க்குறேன் அப்படி இருக்குண்டு. ஆனா ரொம்ப சின்ன ஒரு டேப்லெட் அளவு மாதிரி தான் இருக்கு, ரொம்ப சின்ன இதுல தான் இருக்கு. கெமிக்கல் ஸ்மெல் அப்படி ஒன்றும் இல்லை, ஒரு ஸ்மெல்லையும் காணல.
வாவ், நல்லா இருக்குது. நல்லா ஸ்மூத்தாக இருக்குது. நல்லா சீக்கிரமாக வந்து அப்ளை பண்ணுது. ஸோ நல்ல லிப்ஸ்டிக் தான். பட் ஆனால் இது நிறைய தடவை வந்து யூஸ் பண்ணிடலாம். கலராகவும் இருக்குது இந்த கலர்.